நான் லைஃப்ல வந்து 10th மட்டும்தான் நான் படிச்சேன் நான். But I never felt guilty. தேசப்பற்று எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. 2048ல வந்து நம்ம நாடு வல்லரசு நாடு ஆகணும் அப்படின்னா அது that is not algorithm. பிரதமர் சொல்லியிருக்கிற 2048ல வந்து நாங்கள் வந்து நம்பர் 1 எக்கானமி நம்ம இந்தியா வருங்கிறது. மொத்த எக்கானமி முன்னாடி நான் நின்று பேசிட்டு இருக்கேங்கிறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க இந்த துறையை தேர்ந்தெடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குள்ள ஒரு மிருகம் கதறிட்டு இருக்கு. அதனாலதான் நீங்க வந்து இந்த துறையை தேர்ந்தெடுத்து, இந்த துறை தான் வந்து நம்ம நாட்டோட எல்லா சிஸ்டத்துக்கோட பாஸ். நீங்க எந்த அட்மினிஸ்ட்ரேஷன் போங்க, அவன் சயின்டிஸ்டா இருக்கட்டும், ராக்கெட் ரிசர்ச்சர் இருக்கட்டும், என்ன பண்றோம், அவனுக்கு பாஸ்ங்கிறது MBA தான். So you are the boss of this world. நான் வந்து ஒரு ஏழை வீட்டுல பிறந்ததுக்கு நான் தப்பு கிடையாது. ஏழை வீட்டுல பிறந்தா அறிவு இருக்கக்கூடாதா? ஏழை வீட்டுல பிறந்த ஐடியா சொல்லக்கூடாதா? நம்ம எது சொன்னாலும் கிரிட்டிசைஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. நீ பேசாம போய் உட்காரு, நீ எங்க போய் உட்காருப்பா, அவனுக்கு என்ன தெரியும் வந்துட்டான். அந்த கிரிட்டிசைசம் தான் வந்து என்னை இப்படி பேயாட்டம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லைஃப்ல வந்து நீங்க எந்த அளவுக்கு கிரிட்டிசிசம் வாங்குறீங்களோ அந்த அளவுக்கு நீங்க மேல வந்து நம்ம என்ன இன்எஃபிஷியன்சியா, எனக்கு என்ன குறைச்சல் இருக்கு, நல்லா தான் இருக்கிறேன், 6 அடி இருக்கிறேன், ஓரளவுக்கு ஒரு ஹேண்ட்ஸமா இருக்கிறேன், ஓரளவுக்கு நல்லா பேசுறேன், இங்கிலீஷ் தெரியாட்டி கூட அடிச்சு பந்தர் இங்கிலீஷ்ல பேசுறேன், சம்பாதிக்கிறேன். இதுமே என்ன வேணும்? ஓகே, அடையாளம் தான் வேணும். பணம் சம்பாதிச்சாதானே நீங்க மதிப்ப சம்பாதிக்கிறேன் வாடா இப்போ வாங்கடா. I am not a motivate speaker. I can give very good advice. உங்களை மோட்டிவேட் பண்றதுக்கு வந்து உங்க அம்மா மாதிரி யாருனாலையும் முடியாது. கரெக்டா? அப்போ நீங்க அந்த மோட்டிவேஷன் வாங்குறதுக்கு நீங்க போய் உங்க பயத்தை அப்படியே கொட்டக்கூடாது. உங்க பயத்தை டைல்யூட் பண்ணணும். அம்மா எனக்கு இந்த மாதிரி இருக்கு, நான் இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா இருக்கேம்மா, எனக்கு இந்த இடத்துல ஒரு கம்ஃபர்டபுளா இருக்கிறேம்மா, எனக்கு இந்த இடத்துல கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்களேன். ஓகே கண்ணா, எனக்கு நீ போமா, நான் பாத்துக்கிறேன். எங்கம்மா போக போற, அவ்வளவுதான்மா, வியாபாரம் தான் நீ பண்ணு, நான் என் இடத்த வித்து தரேன், என் நகையை வித்து தரேன், நீ போமா அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க இந்த துறைக்கு வரும்போது டிரான்ஸ்பரன்சிங்கிறதே இல்லை. எங்க புல்லியன் இண்டஸ்ட்ரியில வந்து டிரான்ஸ்பரன்சியே இல்லை. டிமாண்ட் அண்ட் சப்ளை சரியா மேட்ச் பண்ண யாருமே மேட்ச் பண்ணல. சாதாரண விஷயம் தான். தங்கமும் இருந்துட்டே இருந்திருக்கு, பணமும் இருந்துட்டே இருந்திருக்கு, டிமாண்டும் இருந்திருக்கு, சப்ளை இருந்திருக்கு. அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை வந்து நாங்க மேட்ச் பண்ணோம். அதுதான் எங்க டர்னிங் பாயிண்ட் லைஃப்ல. அந்த டிமாண்ட் அண்ட் சப்ளை வந்து மேட்ச் பண்ண கத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதை விட ஒரு பெரிய தந்திரம் வந்து பிசினஸ் இண்டஸ்ட்ரியே கிடையாது. 2008ல நான் 30,000 ருபீஸ் வச்சு நான் வந்து ஒரு பிசினஸ் ஆரம்பிச்சேன். இது எல்லாத்துக்குமே அமையுமா அமையாத எனக்கு தெரியாது, பட் எனக்கு அமைஞ்சிருக்கு. அதுக்கு முழு காரணம் நான் பிளெஸிங்ஸு, என் பெற்றோரோட அரவணைப்பு, இதெல்லாமே எல்லாத்துக்கும் இருக்கு. அதுக்கு மேல ஒரு விஷயம் இருக்குன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ்.
இது வந்து இந்த சுரபி கார்த்திக் அப்படிங்கிறது வந்து இது ஜஸ்ட் ஒரு ஃபேஸ், ஒரு அடையாளம். இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் 100 ருபீஸ் வந்து நாங்கள் ஆளுக்கு 5 ரூபா போட்டு 100 ரூபாய் சேர்த்து நாங்கள் என்ஜாய் பண்ண டைம்ல இருக்கு. அந்த ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ட்ராவல் பண்ணி அந்த ஃப்ரெண்ட்ஸோட ஒட்டுமொத்த பிராண்டு தான் நாங்கள்.
இந்த பிக்கஸ்ட் டேக்அவே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கார்த்திக் கிட்டேருந்து நான் தான் பண்ணேன், நான் தான் பண்ணேன்னு சொல்ல, நாங்க பண்ணினோம் நான் பார்த்தீங்களா? That is something which you should think about it.
அதே மாதிரி நாங்க ஏன் வந்து குரூப் ஆஃப் பிசினஸ் பண்றோம், ஒரே என்டிட்டில ஏன் இல்லை? We have the gold, we have real estate, silver, refining, developments, we have trust. எதுக்கு இவ்வளோ வச்சுட்டு இருக்கோம்? We have food industry. எதுக்கு இப்படி வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா, don't believe in single basket. Sir, உங்களுக்கு இவ்வளோ பிசினஸ் பண்றீங்களா, உங்களுக்கு எங்கேயுமே செட் பேக் ஆகாதா, உங்களுக்கு பயமே இல்லையா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். நான் என்ன தெரியுமா சொன்னாங்க, நான் என்னோட கடைசி ஸ்டாஃப், அந்த கடைசி ஸ்டாஃப் இருக்கிற வரைக்கும், ஒரு நண்பன் எனக்கு என்னோட கடைசி வரைக்கும் இருக்கிற வரைக்கும் நான் அழியவே மாட்டேன் அப்படின்னு. என்னை அழியாம பாதுகாக்கிறது என் நண்பர்கள் தான், என்னை க்ரோத் பண்ணது என் நண்பர்கள் தான். அதனால வந்து நல்ல நண்பர்களோட நீங்க இருந்தீங்க அப்படின்னா உங்களை நல்லா காப்பாற்றுவாங்க எல்லாருமே. என்னோட மென்டார் ஒருத்தர் சொன்னார், வியாபாரம் தோற்பதில்லை, வியாபாரிகள் தான் தோற்கிறார்கள். இந்த உலகத்துல வந்து எந்த பிசினஸ்மே ஃபெயிலியர் ஆகிறது கிடையாது, ஆண்டர்பிரினர் தான் ஃபெயிலியர் ஆகிறோம். ஒரு செருப்பு தைக்கிறதுல இருந்து செருப்பு மேனுஃபேக்சரிங்ல இருந்து எல்லாமே நல்ல பிசினஸ் தான். நம்ம எப்படி சம்பாதிக்கிறோம், நம்ம எங்க நம்ம இருக்கிறோம், நம்ம என்ன பயன்படுத்துறோங்கிறது தான் இருக்கு.
சார், நீங்க வந்து இப்போ கோல்டோட அந்த ஃபீல்ட்ல இருக்கீங்களா சார்? இன்கேஸ் ஏதாவது ஃபெயிலியர்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை ஓவர் கம் பண்றதுக்கு உண்டான ஐடியாஸ் நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டிருப்பீங்களா சார்? அதுல இருக்க ஏதாவது ஒரு 2-3 ஐடியாஸ் சொல்லுங்க சார், எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
ஃபெயிலியர் ஆகாம இருக்கிறதுக்கு வந்து நான் ஒரே நான் ஒரு டிப்ஸ் நான் என்ன ஃபாலோ பண்றேன்னா, என்னோட ஃபர்ஸ்ட் 100 ருபீஸ் நீங்க எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது 85 ருபீஸ் டிஃபெண்டிங்ல வச்சுட்டு இருப்பேன். அதிகபட்சமா என்னோட மரணத்துக்கு அப்புறம் தான் அந்த 85 ரூபாய் எங்கிட்ட நீங்க கொடுக்க முடியும். அந்த அளவுக்கு நான் சேஃப்கார்டா வச்சுட்டு இருப்பேன். நீங்க என்னை விட்டு எடுக்கவே முடியாது. 85 ரூபாய், 15 ரூபாய் மட்டும்தான் அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங் அதுல எதையும் போட்டிருப்போம். திருப்பி அந்த 100 ரூபாயில இருந்து ஒரு 10 ரூபாய் சம்பாதிக்க பார்த்தீங்களா, அந்த 10 ரூபாய் தான் நான் வந்து ஸ்பெகுலேட்டிவ் பிசினஸ் போடுவோம். ஸோ உங்க கேபிட்டல் வந்து ஃபர்ஸ்ட் 100 ரூபாயும், செகண்ட் 100 ரூபாயும், தேர்ட் 100 ரூபாயும் ரொம்ப கேர்ஃபுல்லா வச்சுக்கணும். உங்க கேபிட்டல் வந்து எங்கேயுமே மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா ஃபர்ஸ்ட் கேபிட்டல் is the தாய்ப்பால் மாதிரி, அது ஒரு தடவை கிடைக்கிறது. அது நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும், உங்களை அடிக்கவே முடியாது யாருமே.